அன்பானவர்களே, இந்த பிறவி ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுத்துடுச்சு. இந்த பிறவியில நாம் பிறந்ததற்கான பலனே இல்லை. இந்த பிறவியில இவ்வளவு கடுமையான சூழ்நிலை எனக்கு மட்டும் இறைவன் ஏன் கொடுக்கிறார் அப்படின்னு பல பேர் புலம்பிக் கொண்டிருக்கிற இடத்துல எதையும் அக்செப்ட் பண்ணுவோம். All is well, all is well. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொண்டு இதுல ஏற்றுக்கொண்டால் வெற்றி பெற முடியும் என்ற சூசகமான ஒரு விஷயத்தை தெரிந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். என்னங்க நான் சொல்றது சரிதானே? மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் புத பகவானுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். சிவனும் பெருமாளும் இணைந்து வெற்றி பெற உங்களை வைத்துக் கொண்டே இருப்பார்கள். உங்களை யாரும் கைவிட முடியாது. உங்களை ஒருத்தவங்க எதுக்குறாங்கன்னா கூட ஒரு நேரத்தில் நீங்க உதவி இல்லாம பண்ண முடியாது. அதனால உங்களுக்கு போன் வந்துடும். யாரோ ஒருத்தவங்க எதுக்குறாங்க மிதுன ராசியை, கண்ணா பின்னான்னு எதிர்ப்போம் யா, ஆனாலும் உங்க உதவி அவங்களுக்கு தேவைப்படும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்கள்கிட்ட வந்துருவாங்க. அப்ப நீங்க தான் கால் மேல கால் போட்டுக்கலாம் ராஜா. ஏன்னா எக்காரணம் கொண்டு ஒரு சூழ்நிலையை இறைவன் உங்களுக்கு எப்படி கொண்டு வராருன்னா, இந்த படைத்ததோடைய காரணத்தை எப்படி கொண்டு வராருன்னா, நீர் கண்டிப்பாக நீங்க போய் ஒரு விஷயத்துல கலக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க போய் ஒருத்தவங்கள்ட்ட போய் யாசகம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை தேடி வருவான். இதான் மிதுனம், உங்களை தேடி வருவார். அப்ப இந்த தேடி வரக்கூடியதுன்னா எப்படிங்க இது ஆளுமை திறனா? எஸ், உங்களுக்கிட்ட ஒரு ஆளுமை திறன் இருக்கும். யாருக்கிட்ட எந்த விஷயத்தை கொடுத்தா நடக்கும், யாருக்கிட்ட எந்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா அதை சரி பண்ண முடியும், எப்படி சைக்காலஜில நம்ம அந்த வண்டியை கரெக்டா ஓட்ட முடியுங்கிற அனுபவம் மிதுனத்துக்கு உண்டு. சிறு வயசுலயே அனுபவம் வந்துடும். சின்ன வயசுலயே படாத கஷ்டம் படணும், படாத கஷ்டம். எல்லாருக்கும் எளிமையா சில விஷயம் கிடைச்சிருக்கும், உங்களுக்கு மட்டும் எளிமையாவே கிடைக்காது. அவமானத்துல தான் கிடைக்கும், கஷ்டத்துல தான் கிடைக்கும், வருத்தத்துல தான் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா சில பேருக்கு வாழ்க்கையே வருத்தத்துல ஆரம்பிக்கும். என்னங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு கல்யாண வாழ்க்கை அமைஞ்சு போச்சு, இந்த வயசுல ஆரம்பிச்சிடுச்சு, என்னங்க எனக்கு பிடிக்காத இந்த வேலையா இருக்கே, என்னங்க எனக்கு பிடிக்காத இந்த பதவியா இருக்கே, இப்படிதான் ஆரம்பிக்கும் உங்க வாழ்க்கை. ஆனா அதுல சூத்திரத்தை கண்டுபிடிச்சி அதுல வெற்றி பெற்று செங்கோல் நடுவீர்கள் பாருங்க, அங்கதான் உங்க வெற்றி. சில பேர்லாம் போன் அடிச்சா எடுக்க மாட்டாங்க, பாத்துறீங்களா? போன் அடிச்சா எடுக்க மாட்டாங்க. ஆனா முதல் போனு போன் அடிச்சா கண்டிப்பா எடுக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஒரு செல்போன் அடிச்சா எடுப்பார்கள். சப்போஸ் ஏதோ ஒரு வேலைங்க எடுக்கல, திருப்பி அடிப்பார்கள்.
வாழ்க்கையில எல்லாம் திருப்பி அடிக்கிறவங்களை பார்த்துருப்பீங்க. இவங்க திருப்பி கால் பண்ணி பேசுவாங்க, என்ன பிரச்சனை, எதுக்கு அடிச்சிங்க, என்ன வேணும்? இதுதான் மிதுனம். இப்படிப்பட்ட மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காரணம் புதனுடைய கிருபை, புதனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களால் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆற்றல் ஏற்படும். நீங்க பிறவி எடுத்ததே மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான். நீங்க எந்த பொசிஷன்ல இருந்தாலும் சரி, நீங்க எந்த பொசிஷன்ல இருந்தாலும், கடவுள் உங்களை கீழே வச்சாலும் மேலே வச்சாலும் நடுவில் வச்சாலும் எங்க வச்சாலும் சரி சார், உங்களுக்கு என் சகோதரராக இருக்கட்டும் சகோதரியா இருக்கட்டும், உதவின்னு வந்து கேட்டுட்டா உங்களால செய்வதற்குத்தான் உங்களை படைத்தான் இறைவன். நீங்க பிறவி எடுத்த பலன் இதுதான். ஆனா உங்களை வந்து யாரும் அலட்சியமா நினைக்க கூடாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. மிதுன ராசி இன்னைக்கு மற்ற ராசிக்காரங்களும் நீங்க தெரிஞ்சுக்கணும். மிதுன ராசிக்காரர்களை அலட்சியமா நினைக்காதீங்க. அவங்க உதவி என்னைக்கோ ஒரு நாள் நமக்கு தேவைப்படும். அதனால மிதுன ராசிக்காரர்கள் ஃப்ரெண்டு யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. அவங்கள மட்டும் ஆவேசமா பேசிடாதீங்க. ஆனா ஆவேசமா பேசினாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, உங்களை ஒன்றும் சண்டைக்கு வர மாட்டாங்க, உங்களை கீழே தள்ளி விட மாட்டாங்க. நாளைக்கு உங்களை பத்தி இன்னும் ஒரு இடத்துல உயர்வாக தான் பேசுவாங்க, உங்களுக்கு இன்டிமேஷனும் கொடுப்பாங்க. அதுதான் நான் சொன்னேன், இந்த மிதுன ராசிக்கு ஒரு குணம், அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம். அது எப்படி தெரியுமா? ஒரு பழைய பாடல் ஒண்ணு இருக்கு. காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே, காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே, காதல் பாசம் தாய்மை நம்மை மறப்பதில்லையே, ஒரே வானிலே. இந்த பாட்டை நல்லா கவனிங்க. இது மிதுனத்துக்கு ஆப்டா இருக்கும். ஒரே வானில் இருக்கக்கூடிய காற்றாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், காலமாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், தாய்மையாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒன்றுதான். இதெல்லாம் நம்மளை வந்து கஷ்டம்னு நினைச்சு விலகல. இந்த தாட் மிதுனத்திற்கு உண்டு. அதனால தான் மற்றவங்க நம்மளை தூக்கி எறிஞ்சாலும் நம்மளை கேவலமா நினைச்சாலும், நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, வாழ்க்கையுடைய ஆரம்பம் நமக்கு சிரமமாக தான் ஆரம்பிச்சிருக்கும். ஆனா இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தவனை கூட, அண்ணா வாங்க, என்ன வேணும், தண்ணி குடிக்கிறீங்களா, பால் சாப்பிட்றீங்களா, இந்த கேட்கக்கூடிய குணம் மிதுனத்திற்கு உண்டு. இந்த ஆற்றல் இதுக்கு எப்படிங்க? ஒருத்தர் ஓய்வில்லாமல் உழைப்பவர் ஒருத்தர் இருக்கிறார், ஓய்வில்லாமல் உழைப்பவர். நான் வந்து ஒரு உபன்யாசம் கேட்டேன். அன்புக்குரிய, அதாவது இறைவனுடைய ரூபமாக இன்றும் இருக்கக்கூடிய, நம்மோடு கலந்து இருக்கக்கூடிய ஒரு நபர், அவருடைய உபன்யாசத்தை கேட்டேன். அந்த ஐயாவுடைய உபன்யாசத்தில் அவர் சொன்னார், அன்னைக்கு தான் எனக்கே தெரிஞ்சுது, ஓ நல்ல விஷயம் அப்படின்னு. இன்றும் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கிறார். அதனால தான் அவர் குபேரனா இருக்கார், கோடீஸ்வரனா இருக்கார். அதே உழைப்பை நம்மளும் உழைக்கணும்னு சொன்னார். அதுதான் பெருமாள் நாராயணன், ஸ்ரீமன் நாராயணன். திருப்பதியிலே திருவேங்கடத்திலே இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி. வேளுக்குடி கிருஷ்ணன் ஐயா அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னாங்க. நான் ஒரு உபன்யாசத்தில் நான் கேட்டேன் வீடியோவில். ஏன்னா நானாக சொன்னேன்னு சொல்ல மாட்டேன், இதுக்கு தான் செய்தி, கேட்டதை தான் சொல்கிறேன். அப்படி அப்போ தான் புரிஞ்சேன், ஆமாம் இல்லை, பகவான் வந்து நின்றுக்கிட்டே இருக்கார், அவர் அசதியாக கூட உட்கார மாட்டேங்கிறார். அந்த உபன்யாசத்தில் நான் கேட்கும்போது நல்ல வார்த்தைகள் இருந்தது. இரவு எத்தனை மணிக்கு நட சாத்துறாங்க, விடிய காலை எத்தனை மணிக்கு திறக்கிறாங்க, அப்போ அவரோட ஒர்க் என்ன, நம்மளும் அதே ஒர்க்கை மெயின்டைன் பண்ணால் எப்படி இருக்கும். ரைட், இதை தான் பலமாக கொள்ள வேண்டும் மிதுன ராசிக்காரர்கள். ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் ரொம்ப டயர்ட்னஸ் வந்துடும். அந்த டயர்ட்னஸ் ஆரம்பத்தில் வரும், அதை நீங்கள் தூக்கி எறிஞ்சிருங்க, வேண்டாம். நீங்க நீங்க படுத்து தூங்கும் போது கூட ஒர்க் அர்த்தை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சிடணும். இதுதான் மிதுனம். இந்த பிறவி எடுத்த பலன் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக பிறந்திருக்கிறீர்கள். மற்றவர்கள் உங்களிடத்துல யார் வந்து உதவின்னு கேட்டாலும் அதை செய்வதற்காக பிறந்தவர்கள். அதற்கு உங்களோட லைஃப்ல நீங்க எப்ப பார்த்தாலுமே ஆக்டிவா இருந்துகிட்டே இருக்கணும். எல்லா விஷயங்களையும் சேகரிச்சுக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு தங்க விலை என்னன்னாலும் சரி உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து பொருளாதாரத்துல இன்றைய பங்குச்சந்தை நிலவரம் என்னன்னாலும் உங்களுக்கு தெரியணும். தக்காளி விலை என்னன்னாலும் தெரியணும். இந்த உலகத்தோட இயக்கத்தை தெரிந்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னும் போது நமக்கு ஒரு கஷ்டம் வந்தாலோ ஒரு வேதனை வந்தாலோ ஒருத்தன் நம்மளை சிரமப்படுத்தினாலோ அவனை தெரிந்து கொண்டோம். கடல் வந்து கடல் எப்படி, வானம் எப்படி, தாய்மை எப்படி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒருத்தனுடைய சிரமத்தை ஏன் பெருசா நினைப்பானே? இதுக்கும் ஒரு முடிச்சை அவிழ்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு தெரிந்து கொள்ள முடியும். இதற்கு ரெண்டே விஷயம்தான். இந்த மிதுன ராசியிலே பிறந்தவர்கள் சிவநாமத்தையும் நாராயண மந்திரத்தையும் தொடர்ந்து சொல்லணும். அது முடிஞ்சதுன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு அவசியம் மிதுன ராசிக்காரர்கள் செய்யுங்க. வியாழக்கிழமையில குரு மந்திரத்தை உபதேசமா எடுத்து நீங்க அதை எந்த அளவுக்கு உச்சாரணங்கள் செய்து உங்களுக்குள்ள கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு பலன் ரெட்டிப்பாக இருக்கும். நீங்கள் குரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய குரு.
மற்றவர்கள் வாழ்க்கையில் வழிகாட்டக்கூடிய குரு. இதை மிதுன ராசி சரியாக பிடித்து கொண்டால் இந்த உலக வாழ்க்கையில் வந்ததற்கான காரணம் தெரிந்துவிடும். குரு என்னைக்குமே யாருக்கிட்டையும் யாசகம் கேட்கக்கூடாது. குரு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். புரியுதுங்களா? இதுதான் உங்களுடைய பலம். அப்படிப்பட்ட இந்த மிதுன ராசிக்கு தெய்வ பலம் என்னைக்குமே இருக்கு. கிரகங்கள் சப்போர்ட் என்னைக்குமே உண்டு. இப்ப கூட இந்த காணொளி கேட்கக்கூடிய, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள், பூமி லாபம் ஏற்படும். ஏதாவது ஒரு இடம் வாங்குறத பத்தி யோசிக்க தோணும். இல்லைன்னா இடத்துக்கு மாறுறதை பத்தி யோசிக்க தோணும். இது கண்டிப்பா நடக்கும். சாஸ்திரங்கள்ல நம்பிக்கையும் தர்மப்படி இப்படிதான் இருக்கணுங்கிற வாழ்க்கைகளை இப்படிதான் இருந்து வெற்றி பெறணுங்கிற எண்ணமும் உங்களுக்கு மேலோங்கும். இதனால உயர்வுக்கு உயர்வுக்கு உயர்வான வழியை உங்களால பெற முடியும். நிச்சயமா அவசியமா நீங்க சிவ மந்திரம் நிறைய சொல்லுங்க, நாராயண மந்திரம் சொல்லுங்க. வியாழக்கிழமையில் குரு பகவான் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கடகர சதுர்த்தியில விநாயக பெருமான நீங்க வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசிக்காரர்கள் பூர்வ புண்ணிய ஜென்மத்தை நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் பூர்வீகத்துல உங்க புண்ணியத்தை நீங்க பார்க்க முடியும். அதனால இந்த பிறவி எடுத்ததுடைய காரணம் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு. யாரையுமே யோசிக்க வேண்டாம். சிவன் என்று நம்பி வந்தால் யமனுக்கும் உதவி செய்பவன் சிவன் இல்லையா? அது என்னங்க யமனுக்கு உதவி செய்தார்? ஆமா, நல்லா கவனிங்க. திருக்கடவூர், அங்க என்ன நடந்தது? மார்க்கண்டேயருக்கு பதினாறு வயது அப்படின்ற சிரஞ்சீவி பட்டம் கொடுத்த இடம் அது. சிறந்த சிவபக்தன் மார்க்கண்டேயர். சுவாமிய பிரார்த்தனை பண்றது, சுவாமியை நம்புறதை தவிர வேற எதுவுமே தெரியாது. அவரையே இந்த உலகத்தை விட்டு எடுத்துன்னு போறதுக்கு நினைச்சார் யமன். அந்த யமனையே சம்ஹாரம் பண்ணார் சிவன். பூமாதேவிக்கு இந்த பூலோகத்துல ஜனனம் அதிகம், பூமி பாரம் தாங்க முடியல. சுவாமி கிட்ட தபஸ் பண்றா. அந்த யமனையே மீண்டும் உயிர்ப்பித்து கொடுத்தார். அதான் அது நிக்கிரக அனுக்கிரக கஷேத்திரம் அது. அப்ப யமனுக்கும் மீண்டும் உயிர் கொடுக்கக்கூடிய சிவன், அவரை நாம நம்பினா நம்ம வாழ்க்கையில பிறவி பலன் நிச்சயமாக அடைய முடியும். செய்வோம், வெற்றி பெறுவோம். playtamil சேனல் நேயர்கள் அனைவரும் சிவ அருளால், நாராயண அருளால் மிதுன ராசிக்காரர்கள் செல்வ செழிப்போடு இந்த பிறவி எடுத்த பலனை கண்டிப்பாக மற்றவர்களுக்கு சர்வீஸ் சேவை செய்து கண்டிப்பாக வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.